அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆன்லைனில் எத்தனை நண்பர்கள் இருக்கிறீங்க கொஞ்சம் பார்ப்போம். லைவ் கனெக்ட் ஆகுதா? கமெண்ட் ஒன்று வைங்க. சவுண்டெல்லாம் கிளியராக கேட்குதுன்னு சொன்னால் பிக்சர் குவாலிட்டி ஓகே தெரியா. சரியான வெப்பமான ஒரு நாள் இன்றைக்கி. ஏப்ரல் சூப்பர் வெதர். இந்த கிழமை லாஸ்ட் வீக்கெல்லாம் எங்களோட mission impossible ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கிறோம். மக்களாகி உங்களோட சில வேளை நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை பற்றின சில விஷயங்களையும் பகிர்ந்து கொள்றதுல சில நன்மைகள் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த ஷார்ட் லைவை வந்திருக்கிறேன். என்ன செய்து நண்பர்களே பாருங்க, இதுதான் எங்களுடைய உழைப்பு தொழில். அதாவது என்னதான் கிராஃபிக் டிசைன் படித்து வெப் டிசைன் படித்து வெப் டிசைனையும் செஞ்சாலும் அன்றாடம் இந்த தொழிலால் தான் என்னோட வருமானம் குடும்பம் ஓடிக்கொண்டிருக்குது. சரி, கொஞ்சம் பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ். என்னென்னு சொன்னால் ஸ்கஃபோல்டின், இந்த ஒன் மேன் ஸ்கஃபோல்டின் இதால் தான் அடிப்பேன். இந்த மாதிரி சில நேரத்துக்கு கஷ்டமான விஷயங்கள் வரும். உங்களுக்கு லைவாகவே காட்டுறோம் நாங்கள் படுற பாடு. இதுக்கு மத்தியில தான் சமூக சேவை. சமூக சேவை எங்களுடைய பொழப்பு அல்ல. எல்லோரும் உழைத்து தின்வதற்கு ஒரு ஊக்குவிப்பாக இந்த பதிவு. கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் அவங்களோட செய்கிற வேலையை பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, பார்த்தீங்களா என் வேலையை பற்றி எப்படி வேலைன்னு கொஞ்சம் சொல்லுங்க. முதலாவது துவா செய்யுங்க. தவக்கல் அலல்லாஹ் ஒரு நாள். அதுக்காக மோடை மாதிரி செய்யறதில்லை. பல வருடங்களாக எடுத்த ட்ரைனிங் தான். அந்த பக்கம் முடிஞ்சு நேற்று, இன்னைக்கு இந்த பக்கத்தை முடிச்சா பின்னால் அதுக்கு பிறகு ஸ்கஃபோல்டிங் அடித்து சேஃபாக செஞ்சிடலாம். ஸ்கஃபோல்டிங்கில் ஏறி செஞ்சால் வேலை லேசி. ஆனால் சில நேரத்துக்கு ஏனிலேருந்து செய்யும் போது கொஞ்சம் வேலை லேசி தான், இருந்தாலும் பழையனவங்களுக்கு ஆனால் கொஞ்சம் கை வலிக்கும். என்ன செய்ய, பொருந்தின வேலையை செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். முக்கியமாக இந்த லைவ் வந்தது என்ன காரணம்னா, யாரையும் குத்தி காட்டுறதோ பேரை சொல்றதோ எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். இதுதான் எங்களுடைய உழைப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய சேனலை பலரும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நினைப்பீங்க, நான் என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்றது அதிக ஆவலாக இருந்திருப்பீங்க. அப்படியானவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதே நேரத்தில் பலஸ்தீனில் lot of things going on. எங்களுடைய முஸ்லீம் சமூகத்தை பற்றி கவலை உள்ளவங்க, அக்கறை உள்ளவங்க, நாட்டு மக்களுக்காக பேசுகிறவங்க, இஸ்லாத்துக்காக பேசுகிறவங்க, பலஸ்தீன் உள்ள முஸ்லீம்களுக்காக கொஞ்சம் பேசுங்க, கதைங்க, பேசு பொருளாக்குங்க. போடக்கூடிய பதிவுகளில் ஃப்ரீ பலஸ்தீன் அடிங்க. அந்த மக்களுக்கு சீஸ்ஃபயர் அவசியம் இப்போதைக்கு.
சாப்பாடும் இல்லை, உண்ண உணவும் இல்லை, கட்டட இடிமானங்களுக்கு மத்தியில் அந்த புனித மண்ணுக்காக போராடுறாங்க இல்லையா, அந்த உணர்வை மதித்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை செய்வோம். சதக்கான்ற பேரில் இன்றைக்கு எத்தனையோ தேவையான மக்கள் இருக்கிறாங்க. தேவையான மக்களுக்கு சதக்காக்களை கொடுக்காம பேருக்கும் புகழுக்குமாக சில கள்ள நூலை வளர்க்கிறதுக்காக இந்த சதக்காவை பாவித்து தங்களுடைய பேர் புகழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சிந்திங்க, உழைச்சி வாழுங்க, அதுதான் உடம்புல ஒட்டும். சிலர் இந்த உழைக்காம சமூக சேவையை பொழப்பா செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு சமூக சேவைன்றது ஒரு தொழில் இல்லை. தொழிலுக்கு நீங்க ஏதாவது ஒன்றை நீங்க ட்ரெயின் பண்ணி அமைச்சுக்கணும். நானும் இந்த யூகேக்கு 4 புள்ளி 3 புள்ளிகளோட வந்தேன். இன்றைக்கு 5 புள்ளி அல்ஹம்துலில்லாஹ். எனக்கும் ஒழுங்கான தொழில் ஒன்று சரி வரல. நானும் கிராஃபிக் டிசைன் படித்து பிஏ முடித்து எம்ஏ முடித்து ஒரு குவாலிஃபைடான web design and graphic design சர்வீஸையும் என்னுடைய ஒரு சர்வீஸாக நான் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறேன். ஆனால் கிழமையில 2-3 நாள், சில நேரம் 4 நாள் 5 நாள் இந்த மாதிரி கண்ட்ராக்ட்ஸ் வேலைகள். என்னுடைய exterior cleaning services, exterior cleaning expert தான் எனக்கு கம்பெனி பேர். என் சேனல் ஒன்று இருக்குது 8-10 வருஷத்துக்கு மேலாக. அதில் ஸ்ரீலங்கன்ஸ் ஃபாலோவர்ஸ் இல்லை, இருந்தாலும் முடிஞ்சவங்க பார்க்கக்கூடியவங்க போய் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. என்னுடைய அந்த செய்யக்கூடிய வேலையில நடக்கக்கூடிய திடீர் இந்த பாட்டைகள் வெடிக்கும், அடாப்டர்ஸ் மாற்றணும், அதில் ஓரிங்ஸ் இருக்குது அதில் மாற்றணும், பல பல கெஜெட்டுகள் எல்லாம் விலையானது. அதோட கவர் பண்ணுறதுக்கு நான் அப்படி ஒரு சேனல் செஞ்சு கொண்டு வரேன். யூஎஸ், கனடா, இன்னும் யூரோப் நாடுகளில் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அது நாங்கள் காசு சம்பாதிக்கணும்னு செய்யறது இல்லை, இன்னொரு ப்ரெஷர். இந்த மாதிரி கண்ட்ரிக்கு நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து அது அழகான முறையில் சுருக்கமாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வீடியோ போடுவோம். Pressure washing, satisfying cleaning, pressure washing, exterior driveway patio, இதோடு தான் நான் அதில் பதிவிடுறது. நீங்களும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதை விரும்பி பார்ப்பீங்க. எனவே ExteriorCleaningXpert, XPERT, EXPERT இல்லை XPERT நடிச்சு பாருங்க நண்பர்களே. அந்த சேனலுக்கும் ஒரு ப்ரொமோஷனாக தான் இந்த வீடியோ போடுறேன். அதே நேரத்தில் இந்த கடந்த சில மாதங்களாக நான் சிலரை குறை கூறுவதாக சிலருக்கு விளங்கும். ஆனாலும் எங்களுக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை மக்களுக்கு சொல்லணும்னு தான் பல விஷயங்களை சொல்லி கொண்டு வந்தோம். எங்களுக்கு அடுத்தவன் ஊத்தக்கின்றது நோக்கம் அல்ல. பல நாங்கள் போட்ட பதிவுகள் எல்லாம் கோத்தாப்பை போல அடக்கி ஆளக்கூடியவனுக்கு தான் போட்டுக்கிறோம், ஞானசார போல இனவாதிக்கு தான் போட்டோம், பலஸ்தீன் மக்களுக்காக அனுதாபத்துக்கு போட்டோம், எங்கள் இளைய முஸ்லீம்கள் ஒத்துமைக்காக போட்டோம். பல பிளேலிஸ்ட் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஒன்னஸ்ல போய் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாங்க கடந்த 8-10 வருஷமாவே இந்த ஆசிஃப் அஸ்லம் போன்றவர்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு அறிமுகம் நிகழ்ச்சி ஒன்றே நான் செஞ்சிருந்தேன். அந்த நேரம் ஏதோ அவருக்கு சில விஷயங்கள்ல எங்கள்கிட்ட வந்து அந்த பதிவு எடுக்க சொல்லி நீக்க சொல்லி கேட்டார். அன்றைக்கு நான் இந்த விஷயத்தை நான் பதிஞ்சு கொள்ள மிச்ச காலமா யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு மறந்துச்சு. அன்றைக்கு 4 இல்ல 5 வருஷத்துக்கு முந்தி, 5 வருஷத்துக்கு முந்தி 2021 4 வருஷத்துக்கு முந்தி உமர் மௌலானா சாட்சி மர்ஹூம் நியாஸ் மௌலவிக்காக ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு அழகான முறையில் நாங்கள் ஒரு ஃபண்ட்ரைஸ் பண்ணும் முகமாக இவங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்த மதரசாவுடைய தேவையை முன் வச்சு ஒரு போஸ்டர் தான் போட்டோம். அந்த மஸ்ஜிதுடைய போட்டோவை மட்டும் போட்டோம், பிள்ளைகளை யாரையும் காட்டவும் இல்லை, உலமாக்கள். அந்த 4 வருஷத்துக்கு முந்தி இப்படி மதரசாக்களோட ஃபண்ட் ரைசிங்கை பப்ளிக்கா செய்யறையே வெக்கமில்லையாட அவனுக்கு உன்னோட வாப்பாவா உதவி செய்வார்னு அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அல்லாட பேர்ல என் வாப்பாட பேர்ல ஒரு ஹதியாவை மர்சூம் நியாஸ் மௌலவியுடைய மதரசாக்கு நான் அந்த நேரம் கொடுத்திருந்தேன். அப்படி மதரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களை ஏளனமா கேவலமா ரத்தனஹிமி போன்ற இனவாதிகளோடு கூட்டு இதை பேசி நாட்டுல நாங்கெல்லாம் அந்தவாதின்னு சொன்னவன் தான் அவன். அந்த வீடியோ பதிவுகள் இருக்குது, சம்சம் கிட்ட இருக்குது, சம்சம் போடுவார், இதுல கொமெண்ட்ல போடுவார், வந்தா பாத்துக்கொள்ளுங்க. அப்படி சொன்னவன் தான் 4 வருஷத்துக்கு முந்தையே மதரசாக்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு ஏசி திட்டி தீர்த்து இனவாதிகளை தூண்டி விட்டவன் தான் இன்றைக்கு அதை தொழிலா செஞ்சுட்டு இருக்கிறான். எனவே அவனை மாத்தணும்ன்றதுக்கு தான் நாங்க சொல்றோம். அவனை போல உள்ளவங்களையும் நாங்க இந்த மதரசா உள்ளுக்கும் மாஃபியா உள்ளுக்கும் வரக்கூடாது. மதரசா மாஃபியாவை கையாளி அவங்க கைப்பற்றுறதுக்காக இந்த தூள்கார ஐஸ்காரனை அனுமதிக்க இயலாது. எங்களுக்கு இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு தொழிலை செய்யணும்னா உனக்கு ஏன் இயலாது? உனக்கு தெரிஞ்ச பிரியாணி தொழிலை செய்ய, தொழிலை செய்ய. எவனோ சல்லி அனுப்பினா மட்டும் அதை அன்னதானம் பங்குட்டுட்டு நீ உடம்பா சேர்க்காம சம்பாதிக்க பாக்குற, இது கூடுமா? இத இவ்வளவு சொன்னாலும் அவனுக்கு கேக்குது இல்ல. பாரு, இந்த யூகே நாட்டுல வந்து எங்களை 4-5 புள்ளிகளை கரை சேர்க்கறதுக்காக நாங்களும் கௌரவமா இருக்கணும்ன்றதுக்காக என்ன மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்றோம். ஏன் எங்களுக்கு நீ செய்யற அதே மாதிரி பல மடங்கு ப்ராஜெக்ட் நாங்க செஞ்சிருக்கிறோம்டா. போய் பாரு, எத்தனையோ வீடியோ ஆதாரம் இருக்கு. நீ ஒரு ப்ரொஜெக்டை செஞ்சா அது 30 நாள் செஞ்சா 60 வீடியோ போடுவாய். நாங்க அப்படி இல்லை, ஒரு ப்ரொஜெக்டை தெளிவுபடுத்தி ஒரு வீடியோ போடுவோம், அதுக்கு பிறகு அதுல நடக்கிறது என்னன்னு ஒரு அப்டேட் போடுவோம், இறுதியாக ஒரு நன்றி சொல்லி போடுவோம். 2-3 வீடியோட முடிஞ்சது. அதுல யாருடைய மானத்தை வாங்கவும் இல்லை. நடக்கக்கூடிய நலவுகள் ஹைர்கள் பல ஊர்களுக்கு நடந்திருக்குது. தேடி பார்க்கக்கூடியவங்க தேடி பார்க்க. நான் என்ன இது இது செஞ்சேன்னு பட்டியலிட்டு ஒரு சகோதரர் பேசி அனுப்பியிருந்தார், அதை நான் போட விரும்பல. செஞ்சதை நாங்கள் அம்பலப்படுத்த தேவையில்லை. அவர் எனக்கு அனுப்பியிருந்தா நான் கடந்த வீடியோவில் சொன்னேன், நான் அதை போடுறேன், நான் போடலை. என்ன தேவையில்லை. எதுக்கா போடணும்? அல்லாக்கா செஞ்சதை நானே சொல்லி காட்டணும், ஏன் ஆதாரங்களோ நிரூபிக்கணும். சம்பந்தப்பட்ட ஊர்களுக்கு தெரியும், சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியும். எனவே நீ என்ன செஞ்சிட்டா என்ன செஞ்சிட்டான்னு கேட்கக்கூடியவங்க கொஞ்சம் தேடி பாருங்க. தேடி பார்த்தா உங்களுக்கு பதில் இருக்குது. வெட்டியா வந்து வக்காலத்து வாங்குறீங்க, யாரோ கொமெண்ட்ல ஏசினோடனே அவனை தூசணத்தால ஏசி இதே ஆசிப் அஸ்லம் மாதிரி நீங்க டீல் பண்றீங்க. பலரை நாங்க கண்டுட்டோம். உங்களுக்கு தான் சொல்றோம், தேடி பாருங்க. இந்த மாதிரி கல்லையும் குப்பாடின்னு பின்னுக்கு போகாதீங்க.
உழைச்சி தின்ற வழியை பாருங்க. இவனுக்கு பின்னால போறவன் எல்லாம் அப்படித்தான் உழைக்காம எங்கெங்காலையோ கள்ள சல்லிகள் எடுத்துக்கொண்டு ஹராத்துல உழைச்சி கொண்டு வட்டியை விட்டு விட்டு இப்படிதான் ஈக்கக்கூடியவனா தான் இருப்பான். இல்லாட்டி தூள்காரனா தான் இருக்கிறான். அவனோட பேக்ரவுண்டை தேடி பார்த்தா அப்படித்தான் இருக்குது. வரக்கூடியவன் எல்லாம் தூசணக்காரன். இந்த நேற்று மோனாத்து ஒரு இன்னொரு ஹராமி என்று பேசியிருந்துச்சு. கனடால நான் இருக்கிறேன். நான் இப்ப பாரு, நான் மங்கொல்ல அடிச்சுட்டு தான் இங்க வந்து இதெல்லாம் செய்ய எனக்கு தலையெழுத்து. யாருடையும் தயவில்லாம என்னை சொந்த காலில் நிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னை பத்தி மக்கள் எதுவும் சொல்லட்டும். நான் டிகிரி முடிச்சவன், பல விஷயங்களுக்கு நான் சமூகத்துக்கு உதவி செஞ்சிருக்கிறேன். சும்மாவே என்ன நேரம் காலங்களை கொடுத்து பல விஷயங்களை கம்யூனிட்டி விஷயங்களை செஞ்சு கொடுத்திருக்கிறேன். சில விஷயம் எந்த வெப் டிசைன் சப்ஜெக்டுக்கு வந்தா, கிராஃபிக் டிசைன் சப்ஜெக்டுக்கு வந்தா காசு எடுத்து அதையும் செஞ்சு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய ஸ்பேர் டைம்ல நான் சமூகத்துக்காக One Nas சேனலோட பல பதிவுகளை செய்கிறேன். சில நேரத்துக்கு நான் என்ஜாய் பண்றதையும் போட்டிருப்பேன். யார் என்ன விமர்சிச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்னை பத்தி எனக்கு தெரியும், என்னோட சேர்ந்தவங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் அதையும் சொல்லிக்கொள்ள. அதே நேரத்தில் என்னுடைய தொழில் இதுதான், பாத்தீங்க தானே. அல்ஹம்துலில்லாஹ் அது உங்களோட பகிர்ந்து கொண்ட சந்தோஷம். மறக்காம நீங்க இந்த கதையில விடுவோம். இப்ப நாங்க அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட வேலையில நாங்க செஞ்சுட்டு போவோம். கல்லணை திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதுதான் நேதி. கொமெண்ட் எனக்கு பார்த்துக்கொள்ளையெல்லாம் கேமரா அந்த பக்கம் வச்சுக்கிறேன். தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை அடிங்க, பார்க்கட்டும், பார்த்து சரி திருந்தட்டும், தெளிவு பெறட்டும். இன்ஷால்லா இன்னொரு வீடியோட சந்திப்போம். எனக்கு இந்த ஃபோன் வெரி இம்பார்ட்டன்ட். என்னை யாரும் கால் பண்ண ட்ரை பண்ணாங்க, எத்தனையோ கால்ஸ் வந்துச்சு. இப்படி தான் என்னுடைய வேலை. வேலைக்குன்னு வந்தால் 8 hour 10 hour 12 hour நான் ஸ்டாப் வேலை. பிரேக் கூட எடுக்க டைம் இருக்காது. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆகிக்க கூட அல்ஹம்துலில்லாஹ் என்னால் முடிஞ்சது சமூகத்துக்கும் செஞ்சுட்டு நண்பர்களுக்கும் உதவி கொண்டு எல்லாரோட என்ஜாய் பண்ணி வாழ்வேன். ஓகே, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய கடின உழைப்புக்கு மத்தியிலே கொஞ்சம் உங்களோட ஒரு குதூகலிப்பு. சி இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்காக துவா செஞ்சுக்கொள்ளுங்க. உடம்புல தெம்போட, சரீர சுகத்தோட, அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளோட, மிச்ச நாள் இல்லை, ஒரு 60-70 வருஷம் வந்தால் போதும். அல்ஹம்துலில்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. புள்ள குட்டிகளோட சந்தோஷமா எல்லாரும் உங்களுக்கும் அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை தரட்டும். உழைக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யட்டும், ரஹ்மத் செய்யட்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.